Hi மக்களே, ரெண்டாயிரம் ரூபா போட்டால் நாலாயிரம் ரூபா வரணுமா? இவங்க ஆயிரத்தி அறநூறுவா தான் போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு அதிபதி ஜஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல. இதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா போட்டு நாலாயிரம் ரூபா வர்ற மாதிரி ஒரு அருமையான சைட்டுங்க. அதுவும் எட்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். பேலன்ஸ் இஎம்ஐயில் ஜஸ்ட் பத்து பிளாட்டுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபருங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஏரியாவில் எப்படிப்பட்ட வளர்ச்சி, மாபெரும் வளர்ச்சி இருக்குதோ இதே சேம் வளர்ச்சி அடுத்த மூணு வருஷத்துல வளரும். அதே சமயம் நீங்கள் உடனே வீடும் கட்டலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது. அதே சமயம் ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, டைட்டில் கிளியராக இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. என் கூட வாங்க, உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கான வழியை நான் காட்டுறேன். மக்களே, கரெக்டாக நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. எட்டு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்களுக்கான வீடு, உங்களுக்கான நிலம், உங்களுக்கான பாதை, உங்களுக்கான சொந்த வீடு எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. மாதாவரம் மெட்ரோ இருந்து சரியா ஏழாவது கிலோமீட்டர்ல பெருங்காவூர்ல தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த மேலான ஆதரவும் உங்களுடைய உறுதுணையோட தான் இந்த இறைவனோட உதவியை கொண்டு மாபெரும் சக்ஸஸை இந்த லேஅவுட்ல நாங்கள் நிலைநாட்டி இருக்கிறோம், நிலைநாட்டி கொண்டு இருக்கிறோம், நிலைநாட்டுவோங்கிறத இன்னும் நாங்கள் நம்புகிறோங்க. நம்ம கையில் வந்து இந்த பிளா ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது டு எழுபது பிளாட் இருந்துச்சு. இறைவனோட கிருபையை கொண்டு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு பத்து பிளாட் மட்டும் ஒரு ஏழை எளிய மக்கள் வாங்குற மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சிக்னேச்சரோட இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வட்டி இல்லாத தவணையில் வெறும் எட்டு லட்ச ரூபா மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. பாருங்க, பேக்ரவுண்டில் நம்ம சைட்டுக்கு பின்னாடியும் வீடுகள் இருக்குதுங்க, சைட்டுக்குள்ளேயும் வீடுகள் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, கஸ்டமர்ஸ் வீடுகள் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் உடனே நீங்கள் புக்கிங் கான்டாக்ட் பண்ணலாம், உடனே வீடும் கான்டே கலெக்ட் வீடும் கட்டலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம் தாங்க நம்ம இடம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இதோட சிறப்புகளை நான் சொல்லிடுறேன். இது வந்து ஃபுல்லி காம்பவுண்ட் வால், ஃபுல்லாக வந்து சைட்டு ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்க. பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்காங்க, த்ரீ பேஸ் இபி கொடுத்துருக்காங்க. அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த சைடை டெவலப் பண்ணுற போது நல்லா ரெண்டு அடி ஹைட் பண்ணி டெவலப் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைட்டை பொறுத்த வரைக்கும் சிஎம்டி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. அதே சமயம் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி இது வந்து வீடுகளுக்கு மத்தியில் இருக்குதான்னு சொல்லி நீங்கள் நிறையா குழப்பங்கள் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் வீடுகள், சைட்டுக்குள்ளேயும் வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாத தவணையிலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்குறோம். இது வந்து சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் எந்த ஒரு விலை ஏற்றமும் கிடையாது. ஆனால் நீங்கள் சுலப தவணையில் நீங்கள் வீடு மனை வாங்குறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. எட்டு லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்குதா, நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கி உங்கள் பேரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாலு லட்ச ரூபாய் சுலப தவணை முறை, எந்த ஒரு மறைமுக வட்டியும் கிடையாது, எந்த மறைமுகமான ப்ரெஷரும் இல்லை, பேங்க் லோன் தொல்லை இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு அமைச்சு தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். சதுரடி வந்து ரெண்டாயிரம் ரூபாய், ஆறுநூறு சதுரடி வாங்கினா பன்னெண்டு லட்ச ரூபா தாங்க. இந்த பன்னெண்டு லட்ச ரூபாயில வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்களா, நீங்கள் வந்து ஆறுநூறு சதுரடி வந்து எட்டு லட்ச ரூபா கொடுத்து உங்கள் பேரில் பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்ச ரூபா கொடுத்துட்டேன், பேலன்ஸ் உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குதா வீடு கட்டுங்க. ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துங்க. எந்த ஒரு நாங்கள் டார்ச்சரும் பண்ண மாட்டோம், கேட்கவும் மாட்டோம். ஒரு ஆறு மாதம் ஆனால் நீங்கள் ஒரு பேமெண்ட் கொடுக்கலாம், நாலு மாதம் ஆனால் ஒரு பேமெண்ட் கொடுக்கலாம். எங்களுடைய கால அவகாசம் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக பொறுமையாக கொடுக்கலாம். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருக்கும். உடனே வீடு கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் வாங்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபா சதுரடி விலை கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு மூணு டு நாலு வருஷத்தில் நாலாயிரம் ரூபா கண்டிப்பாக ஆகுங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆறுநூறு சதுரடி இருக்கனால வீடுகள் நல்லா உடனே வீடு கட்டி உள்ளே வரலாம். அந்த மாதிரி ஒரு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து பிளாட் வந்து ஏழை எளிய மக்களும் வாங்கணும், உடனே வீடு கட்டணுங்கிறதா எங்களுடைய பிரதான நோக்கம். ரெடி கேஷில் மட்டும் விற்றுட்டு போகிறதில்ல, வட்டி இல்லாமையும் நாங்கள் ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும். எங்களுடைய கஸ்டமர் வந்து அடுத்த கட்டம் மூவ் ஆகணும். நிறையா மக்கள் பாதி அமௌண்ட் வச்சிருக்கேன் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வருத்தப்பட்டு எங்கிட்ட கேட்டதுண்டு. அவங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.